சென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சுபா நாச்சியார் சார்பாக கல்லர் வலசை சமயன் ராக்கச்சி என்ஆர்எஸ் முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் அவனியாபுரம் நவநீதன் அம்பலம் சார்பாக. இல்ல கை தட்டலாம். உண்மையிலேயே வந்தவங்களை வாங்கல்னு கேட்கலாம், கை தட்டி விசிலடிச்சு உற்சாகம் பண்ணலாம். தம்பி பூவந்தி மருது சென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சுபா நாச்சியார் சார்பாக கல்லர் வலசை சமயன் ராக்கச்சி என்ஆர்எஸ் முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் அவனியாபுரம் நவநீதன் அம்பலம் சார்பாக. சொல்லிட்டு வந்துருங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டு எண்ணூர் தனசேகரன் பிரதர் சார்பாக கல்லர் வலசை சமயன் ராக்கச்சி என்ஆர்எஸ் முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான
அருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே சீட்டி அடியுங்க, வீரரை.
கை தட்டுங்கள் தம்பி. ஜெர்சி நம்பர் பதிமூணு, ஜெர்சி நம்பர் வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆடுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே களம் காளைக்கா
உள்ள வேகை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பம்பால் விரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள்.
பெண்கள் குலவை இட்டால் காலை சதறாடும், ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றால வீதியில் ஓட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்க மடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டால களத்தில் எந்த நிலை வந்தால மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துக.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஸ்டேஜ் சுத்தி கொஞ்சம் வெளியே கொஞ்சம் வெளியே போங்க, ஸ்டேஜ் சுத்தி வெளியே போங்கப்பா.
சென்ற சுற்றில் சிறப்பாக விளையாடிய காலைக்கு விளையாடி சிறப்பிக்கிறார்கள். சென்ற சுற்றில் மாடுபிடி வீரர்கள் தவறு செய்ததால் மாட்டினுடைய அடையாளத்தை இழக்கவும் மற்றும் அது மட்டுமில்லாமல் மாட்டினுடைய காலை தூக்கியதால் இருவரும் வெற்றி பெற அறிவிக்கப்பட்டு மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெற்றி பரிசு வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சீட்டு எறிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
அத்துடன் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த இதற்கு அடுத்தபடியாக அருண்சமாறு வாடிவாசல் கொண்டிருக்கிறார். மேலமாத்தூர் ஜி அசோகன் அன்பன் சேனாதிபதி தீரன் வெற்றிவேல் அவர்கள் சந்தன கருப்புகாலை வாடிவாசல். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்பநாட்டின் தாய் கிராமம் தூவல் மறவர் நாடு ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் வாடிவாசல்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தலை அமைதியா இருக்க எங்க சோறு
நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற சோழவந்தான் மீன்கடை உரிமையாளர் அண்ணன் செல்வம் அவர்களை வருகை அவர்கள் என அன்போடு வரவேற்கப்படுகின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதறாடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்ல போவது பெண்களின் குலவை சத்தமா இல்ல ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறிக்கிறதற்கு தான்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தம்பி மத்தாள் விளையாடுங்க. பதிமூணாம் நம்பர் மட்டும் வந்து போகுது. பதிமூணாம் நம்பர் மட்டும் அது மத்தாள் விளையாடுங்க. பதிமூணாம் நம்பர் மட்டும் வந்து போங்க. அண்ணன் சோழன் மீன்கடை உரிமையாளர் செல்வம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
தலைவர் போறே எங்க இருந்தா சேர்த்து வாங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரம் ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
அமைதியா இருக்க, கலை அமைதியா இருக்க. எங்க சோறு கைதட்டி இதே பார்ப்போம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் இருந்து
ஆக்கம் பரிசாக பாரதிய ஜனதா கட்சியுடைய திருவேரகம் துணைத் தலைவர் அண்ணன் தசரதன் சார்பாக ஒன்றரை இரண்டரை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பெண்கள் குலவை இட்டால் காலை சிதறாடு,
நாங்கள் விசிலடித்தால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்ல போவது பெண்களின் குலவை சத்தமா,
நாங்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க,
அப்ப மாத்தூர் அசோகரமன் காய் வாரிவாசல் விடுறாங்க. தூவல் தர்மபுரி வாரிவாசல் டைம் இல்ல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
படுத்துங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
காற்று வீசும் திசையெல்லாம் காலையில் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் எட்டு என்றாலும் அதில் எல்லாம் உன்னுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி அற்று உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட வயிற்றில் பிழைத்து ஆடவிட்டு ரசிக்கும் காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய தலை சிறந்த Jallikattu காளை உரிமையாளர், தொழிலதிபர், சோலை உரிமையாளர் அண்ணன் செல்வம் அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறிக்கிறார்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தொழிலதிபர் சோழவந்தான் மீன்கடை உரிமையாளர் அண்ணன் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
டேய் தம்பி, டேய்
அண்ணன் இரும்பாடி தியாக முத்துப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அந்த மைக்கு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிட ஆட்டம்.
வீரப்படை ஏநாட்டு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவி ஓட்டமா, அதை நமக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், ஆக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட வயிற்றில் பிணைத்து ஆடவிட்டு ரசிக்கும் காலை உரிமையாளருக்கு
கை தட்டுங்கள்.
காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகர்களா,
ஒரு காளையா, அத்துடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா வந்த வீரமா?
இல்லை கண்ணுகளின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் மாடு பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு இது ஒன்று பொன்வேலை என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இந்த பெண்களுக்கு பக்கம் நிற்கிற ஆண்களுக்கு என்ன வேலை? இந்த பக்கம் வந்து பெண்கள் உட்கார்ந்துருக்கான்னு தெரியுது, அவங்க போய் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறா. அப்படியே இந்த தண்ணியை வாங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிற
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அழகிரி நோக்கமா, அதை நமக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சுத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை,
இருவிழி ஆட்டமா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பி ஆர் Jallikattu பேரவை அண்ணன் பழவானத்தம் அன்பரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
அழைப்பினை ஏற்று வருவதாக வருகை Jallikattu புகழ் பீரா Jallikattu பேரவை பழங்கானத்தம் அன்பு அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக வரவேற்று விழாக்குழு சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு, இந்த அச்சம்பத்து மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
செய்வது யார்?
வெல்ல போவது யார்,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இருக்கின்ற வீரர்களா,
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இறுதியில் ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பழகிரி முரட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு. வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலுள் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு என் திமிலே நிகரென ஆடுகின்ற காளையா
கால ஏர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். Jallikattu நிகழ்ச்சிகளை மஞ்சள் நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள பி ஆர் Jallikattu பெருமை பதினாறு அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கு பொன்னாடை கொண்டு போராடப்படுகிறார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அளவிலி நோட்டமா அதை நம்முக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களே வீரத்தை நிலைநாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை ஏற்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
அப்போ அடுத்த மாடு வாடிவாசல் கொண்டிருக்க மேல மாத்தூர் ஜி அசோக நம்பர் சேனாதிபதி தீரன் வெற்றிவேல் அவர்கள் சந்தன கருப்பு வாடிவாசல் கொண்டார்.
எங்க நம்ம ஜோர சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க நடந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி கள்ளவிழி நோட்டமா?
ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வீர நாயகனா?
சிறப்பான காலையா, ஆற்றமிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் கிழமையெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காலைக்கா இல்லை
கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கே நிமிடம். சீட்டை அறிவிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிறார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடன் ஏரியா கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மாத்தூர் மேல மாத்தூர் அசோக நம்பர் வாடிவாசல் விடுங்க. தூர தர்மபுரி செல்வ வாடிவாசல் விடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். நூத்தி ஒன்பது வினாடிகள், பதினேழு நிமிடம் நாற்பத்தி ஒன்பது வினாடிகள். சிறந்த ஆட்டம் நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நவநீத நம்பரம் சார்பாக சிறுவன் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
எங்கள் பாப்பா ஜோர சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட கால இறகுதா அளவில் ஓட்டமா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
காலையா இருவிழி ஆட்டமா உண்மையிலே சிறப்பான ஆட்டம்.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள்.
பதினேழு நிமிடம். அவருடைய.